கிட்டி, ஏ குட்டி, ஏ கிட்டிமா, எட்டி பார்க்குதா பாருங்க. காது மட்டும் அசையுது. பெட்டு வாங்கியிருக்கோம், 2-3 வாரம் ஆயிட்டு புதுசு. பெட்டில் தான் அவிகளுக்கு ஒரே, முந்தியும் அப்படி தான் பெட்டு தான் வேணும். இவன் வரைக்க பெட்டில் ஒரே எழுந்தெழுத்து. ஏ குட்டா, ஏ குட்டுமா, வால் அசையதை பாருங்க. எல்லாம் தெரியும் கள்ளி. ஏ குட்டி, ஏ குட்டிமா, என்னம்மா சும்மா போட்டு ஜங்கு குட்டி. என்னடி என்ன கிட்டிமா, வால் வெளியே நீட்டியாச்சு. இது தவளை குஞ்சு மாதிரி இருக்குது. தவளை குஞ்சு, தவளை குஞ்சு இப்படி தான் வால் போட்டு இருக்கும். ஆமாம். யார் இது? இது யார் இது? இது யார் இது? இது கிட்டி குட்டியா? இது யாரு? உங்க திருமுகத்தை ஒரு முகமாய் காட்டுங்கோ, இப்படி காட்டுங்கோ, ஆ காட்டுங்கோ. பிள்ளை மெலிஞ்சு போச்சு, பிள்ளை மெலிஞ்சு போச்சு, பிள்ளை மெலிஞ்சு போச்சு. ரோஸ் கலர் மூக்கி. கடிக்கக்கூடாது, கடிக்கக்கூடாது. அம்மா பாவம், அம்மா பாவம்டி. சரி, மம்மா சாப்பிட்டாச்சா காலையில்? காலையில் நல்ல குளிப்பிடிச்சிடும். காலையில் நல்ல வயிற்றை நிறைச்சாச்சு. காலையில் நல்ல நல்ல வயிற்றை நிறைச்சாச்சு. காலையில் நல்ல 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 வயிற்று. சிரி பார்ப்போம், சிரி சிரி சிரி, நல்ல சிரிப்பா. அம்மா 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 அம்மா. Attack WE WWE WWE. சரி போங்க, படுத்துக்கோங்க. டுட்டு அங்க, டுட்டுவை கூப்பிட்டுட்டு. டுட்டு, சிண்டு, சிண்டு வா. கிட்டி என்ன கூட்டிகிட்டு போங்க, வெளியே கூட்டிகிட்டு போங்க. இன்னும் வெளியே விடியே, வெளியே விடியும். போ போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ. வெளியே விட்டுட்டா கோவம் வந்துட்டு, கோவம் வந்துட்டு, கோவம் வந்துட்டு. இனிமே முடியாது.